இன்றைய வேத வாசிப்பு.
நீதிமொழிகள் பதினெட்டு பத்து முதல் பதினைந்து வரை. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம், அது அவன் எண்ணத்தில் உயர்ந்த மதில் போல் இருக்கும். அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. காரியத்தை கேட்கும் முன் உத்தரம் சொல்கிறவனுக்கு அது புத்தியீனமும் வெட்கமுமாயிருக்கும். மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்? புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும், ஞானியின் செவி அறிவை நாடும். இன்றைய நற்செய்தி.
தேவனில் சாய்ந்துகொள். சில நண்பர்களுடன் நாங்கள் தண்ணீர் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த போது காற்றடைக்கப்பட்ட தளங்களால் செய்யப்பட்ட மிதக்கும் தடைப்பாதையில் நடக்க முயற்சித்தோம். துள்ளலான வழுக்கும் தளங்கள் மீது நேராக நடந்து செல்வது என்பது சாத்தியமற்றது. சரிவுகள், பாறைகள் மற்றும் பாலங்கள் வழியாக நாங்கள் தள்ளாடிய போது நாங்கள் எதிர்பாராத விதமாக தண்ணீரில் விழுந்து கூச்சலிட நேரிட்டது. என் தோழிகளில் ஒருத்தி முற்றிலும் களைத்து போய் மூச்சு விடுவதற்காக கோபுரம் ஒன்றில் சாய்ந்து இளைப்பாறினாள். அவளுடைய உடல் எடை தாங்க முடியாமல் மீண்டும் வழுக்கிக் கொண்டு வந்து தண்ணீரில் விழுந்தாள். தண்ணீர் பூங்காக்களில் காணப்படும் இது போன்ற பலனில்லாத கோபுரம் போலில்லாமல் வேதாகம காலகட்டங்களில் ஒரு கோபுரம் மிகவும் பாதுகாப்பானதாக திகழ்ந்தது. நியாயாதிபதிகள் ஒன்பது ஐம்பது ஐம்பத்தி ஒன்றில் தேபேஸ் மக்கள் தங்கள் நகரத்தின் மீது அபிமெலேக்கின் தாக்குதலிலிருந்து மறைந்து கொள்ள பலத்த துருகத்திற்கு எவ்வாறு விரைந்து ஓடினர் என்பதை விவரிக்கிறது. நீதிமொழிகள் பதினெட்டு பத்தில் ஆசிரியர் தன்னை நம்புகிறவர்களை விடுவிக்கும் தேவனை பலத்த துருகமாய் உருவகப்படுத்துகிறார். இருப்பினும் சில சமயங்களில் நாம் சோர்வாக இருக்கும்போது அல்லது காயப்படும்போது தேவனுடைய பலத்த துருகத்தின் மீது சாய்வதற்கு பதிலாக பாதுகாப்பு மற்றும் ஆதரவிற்காக தொழில், உறவுகள் அல்லது உடல் வசதிகளுக்காக வேறு விஷயங்களை தேட நேரிடுகிறது. செல்வத்தில் பலம் தேடும் ஐஸ்வர்யவான்களிடமிருந்து நாம் வேறுபட்டவர்கள் அல்ல. ஆனால் காற்றடைக்கப்பட்ட கோபுரம் எனது சிநேகிதியை தாங்க முடியாதது போல் இந்த விஷயங்கள் நமக்கு உண்மையில் தேவையானதை கொடுக்க முடியாது. ஆனால் சர்வ வல்லமையுள்ள சகலத்தையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் தேவன் நமக்கு மெய்யான ஆறுதலையும் பாதுகாப்பையும் தருகிறார்.